விஜய் டிவியில் வெற்றிகரமாக ஒளிபரப்பாகி வரும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் இருந்து வசந்த் வசி விலகிய நிலையில் அவருக்கு பதிலாக நடிக்க உள்ள நடிகர் பற்றி அப்டேட் ஒன்று வெளியாகியுள்ளது. இது குறித்து விரிவா நமக்கு இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். விஜய் டிவியில் சக்கை போடு போட்டு வரும் சீரியல்களில் ஒன்றுதான் பாண்டியன் ஸ்டோர்ஸ். இந்த சீரியலில் தற்பொழுது சீசன் டூ ஆகவும் ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த சீசன் டூவில் தந்தை மகன் பாசத்தை மையமாக வைத்தும் எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த சீரியலில் அப்படி செந்தில் கதாபாத்திரத்தில் நடித்து வந்த வசந்த் வசி திடீரென்று அப்படி பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் இருந்து விலகியுள்ளார். எனவே இவருடைய கதாபாத்திரத்திற்கு எந்த நடிகர் நடிப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. இந்நிலையில தான் அந்த ஒரு நடிகர் பற்றி ஒரு அப்டேட் ஒன்றும் வெளியாகியுள்ளது. இந்த சீரியலில் அப்படி பிரபலமாக பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஒன்றில் நடித்திருந்த நடிகர் வெங்கட் அவர்கள் செந்தில் கதாபாத்திரத்தில் நடிக்க உள்ளார் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே வெங்கட் மற்றும் ஹேமா அவர்களுடைய, அதாவது இந்த ஒரு சீரியலில் மீனாவாக நடித்து வரும் இவர்களுடைய பெயர் பெருமளவு பேசப்பட்டது. எனவே இவங்க இருவரும் ஒன்றாக சேர்ந்து நடித்தால் இந்த ஒரு சீரியல் மிகவும் நல்லா இருக்கும் அப்படின்னு பல ரசிகர்களுடைய கருத்தாகவும் இருந்துகிட்டு இருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்து குறித்தும், அப்படி இந்த நடிகர் இந்த ஒரு கதாபாத்திரத்துக்கு வந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள I F Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.